ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ரொம்ப நாளா எல்லாருக்குமே ஒரு சில கேள்வி இருக்கும் இல்லைங்களா? இந்த குரங்குல இருந்து மனுஷன் எப்புட்றா வந்தான் அப்படின்றதுக்கு நம்ம அ ஸ்கூல் புக்ஸ் எல்லாம் படிச்சிருப்போம். இந்த மாதிரி ஒவ்வொரு லெவல் இருந்தது. ஆஸ்ட்ரலோபித்தகஸ், அப்புறம் வந்துட்டு ஹோமோ சேப்பியன்ஸ், அதுல இருந்து இப்படி வந்தாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துருப்போம் இல்லையா? அந்த வரிசையில இன்னைக்கு இன்னொரு எக்ஸ்ட்ரா விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்ட்டா எப்படி அந்த ஒரு குரங்குல இருந்து மனுஷன் எவால்வ் ஆகி இங்க வந்திருக்கான்றதுக்கான ஒரு சில வீடியோக்கள் நான் பார்த்தேன். எனக்கு வந்துட்டு அடடே! அப்படியான்ற மாரி இருந்துச்சு. இது உண்மையா பொய்யான்றது எனக்கு தெரியல. ஏன்னா வேற சில இடங்கள்ல வேற மாரிலாம் சொல்லியிருக்கிறாங்க. பட் எனிவேஸ் காமனா பார்க்கும்போது இந்த விஷயத்த நெறைய பேர் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம எத்தியோப்பியால ஒரு சில வருடங்களுக்கு முன்னாடி ஒரு பல்லு, இந்த அந்த காலத்து மனுஷனுடைய பல்லு கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னடா பல்லுல என்னடா இருக்க போகுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த பல்லு மூலமாக நம்மளுடைய அந்த எவல்யூஷனே வந்துட்டு சொல்றதுக்கான அனைத்து விஷயங்களையும் வந்துட்டு சயின்டிஸ்ட் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அது என்ன விஷயம்? அண்ட் ஃபைனலா நம்ம இப்ப கோவப்படுறோம். நமக்கு சில அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வருது பார்த்தீங்களா? இதுக்கெல்லாம் அந்த ஜீன் அதெல்லாம் பரம்பரையா வரும்னு சொல்லுவாங்கல்ல. அது வந்துட்டு ஆரம்பிச்சதே அந்த நியண்டர்தாலு அங்கிருந்து இங்க வரைக்கும் அந்த ட்ரைட் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் ஆயிருக்கு அப்படின்றதுக்கும் சில பல ப்ரூஃப்ஸ் எல்லாம் சொல்றாங்க. கேட்கும்போது ஒரு மாரி பயமா இருந்துச்சு. ஸோ சரி ஓகே. கொஞ்சம் ஒரு மாரி இதையும் நம்ம பார்த்துருமேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ. ஸோ ஓவராலா இந்த வீடியோல குரங்குல இருந்து மனுஷன் எப்படி டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆனா, இந்த ட்ரைட்ஸ் எல்லாம் எப்படி வந்துச்சு, யார் அவங்க? இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே காலகட்டத்துல ரெண்டு, மூணு டிஃபரண்ட் ஸ்பீஷியஸும் வந்து ஒண்ணாவே கோ எக்ஸிஸ்ட் ஆச்சுன்னு சொல்றாங்க. ஒரு மாரி பயாலஜி கிளாஸ் மாரி தான் இருக்கும். பட் எனிவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கும். ஸோ இதெல்லாம் ஆர்வம் கொண்டவர்கள் இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்க. பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எத்தியோப்பியால இருந்தே நான் ஆரம்பிக்கிறேனே. எத்தியோப்பியால கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு அதுக்கப்புறம் பதினெட்டுகள் வாக்குல வந்துட்டு ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பல்ல வந்துட்டு அந்த புதஞ்சிருக்கும் பாத்தீங்களா, அங்கிருந்து வந்துட்டு கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அப்படி கண்டுபிடிக்கும் போது ரெண்டையும் தனியா ஆராய்ச்சி பண்ணும்போது என்ன தெரிய வருதுன்னா, ரெண்டுமே ஒரே காலகட்டத்துல வாழ்ந்த ஒரு ஸ்பீஷியஸோட பல்லு தான். பேசிக்கா மனுஷன் அல்லது முன்னாள் மனுஷன் வச்சிருக்கலாம். இதுல என்ன ஒரு காமன் பாயிண்ட் பிரிட்ஜ் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரெண்டுமே ஒரே காலகட்டத்துல வாழ்ந்தவர்களுடைய பற்களா இருக்குது. ஆனா வேறு வேறு அந்த இனத்தோட பற்களா இருக்கு. ஆனா மனுஷன் தான். இப்ப மனுஷன் நிறைய சொல்லுவாங்க இல்லையா? இப்ப நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஆஸ்ட்ரலோபித்தகஸ், ஹோமோசேப்பியன்ஸ், நியண்டர்தால் நிறைய இருக்கும் இல்லையா? இது வந்து டிஃப்ரெண்ட் ஸ்பீஷஸோட தான். ஆனா ஒரே காலகட்டத்துல வாழ்ந்ததுன்னு சொல்றாங்க. இது வந்துட்டு ஒரு சின்ன ஒரு அதிர்வலையை வந்து ஏற்பட்டுச்சு. ஏன்டா அதிர்வலைன்னு கேட்டீங்கன்னா, ஏன்னா எவல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுல இருந்து இன்னொன்னு வந்துச்சு, இன்னொன்னுல இருந்து இன்னொன்னு வந்துச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அடுத்தடுத்து ஒரு ஒரு லீனியரா தான் நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? ஆனா இந்த மாதிரி டிஸ்கவரிஸ் எல்லாம் இது லீனியரா தான் இருந்துச்சா, இல்லது ஒரே டைம்ல எல்லாருமே இருந்தாங்க, அதுக்கப்புறம் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்தாப்புல யாரு வந்துட்டு அதிகமா அ சர்வைவ் பண்ணாங்களோ அவங்க வந்துட்டு சூப்பரா வந்துட்டு வந்து இப்ப நம்ம வந்து நீங்க மனுஷனா உட்காந்துட்டு இருக்கோமா அப்படின்ற ஒரு டிபேட்டே வந்து கிளப்பி இருக்கு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்குங்களா? நான் இன்னொரு மேட்டருக்கு நான் வந்துட்டு வரேன். இதுதான் வந்துட்டு எவல்யூஷனோட பிகினிங்ன்ற மாதிரி வந்து சொல்லப்படுது.
ஸோ பேசிக்கா ஆப்பிரிக்கால வந்துட்டு ஹோமோ எரெக்டஸ் அப்படின்ற ஒரு ஸ்பீஷீஸ். இந்த ஸ்பீஷீஸ்ன்னு வந்து நீங்க ஏதோ வேற ஏதோ ஸ்பீஷீஸ்ன்னு நினைச்சுக்காதீங்க. எல்லாமே வந்துட்டு மனுஷனுடைய மூதாதையர்கள். இதுதான் வந்துட்டு மேட்ரு. ஸோ ஹோமோ எரெக்டஸ் அப்படின்ற ஒரு குரூப்ல இருந்து ஆ ஹைடல்பர்கென்சிஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு குரூப் வந்துட்டு வருது. ஸோ வந்துட்டு இந்த ஹைடல்பர்கென்சிஸ் தான் வந்துட்டு காமனான ரொம்ப மெயினான ஒரு ஸ்பீஷியஸ் குரூப்பா வந்துட்டு பார்க்கப்படுது. ஏன்னா இதுல இருந்து எல்லாமே கிளை பிரிஞ்சிருக்கும். ஓகே. இத நான் அதனும் படிச்சிடறேனே. இப்ப இந்த ஹைடல்பர்கென்சிஸ் இருக்கு பார்த்தீங்களா? இங்க இருந்து அந்த இடத்துல இருந்து ஆப்பிரிக்கால இருந்து இந்த குரூப் மக்கள் வந்துட்டு பிரிஞ்சு போறாங்க. ஒரு குரூப் யூரோப்புக்கு போகுது. இன்னொரு குரூப் ஏசியாவுக்கு போகுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ஹைடல்பர்கென்சிஸ் பார்த்தீங்கன்னா, யூரோப் போயிருக்கும் இல்லையா? ஸோ அங்க போயிட்டு அங்க இருக்கிற நியண்டர்தால்ஸ் அந்த அந்த மக்கள் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களோட மேட் பண்ணி அதன் மூலமாக அ வந்த ஒரு ஸ்பீஷிஸ் தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமோ நியண்டர்தால் என்சிஸ் அப்படின்னு ஒரு குரூப் வந்து ஃபார்ம் ஆகுது. அதே மாரி ஏசியாவுக்கு ஒரு குரூப் போச்சு இல்லைங்களா? ஸோ அதன் மூலமாக ஃபார்ம் ஆன குரூப் தான் வந்துட்டு ஹோமா ஹோமோ டெனிசோவா. ரொம்ப ஒரு மாதிரி பயாலஜி மாரி இருக்கோ. பட் எனிவேஸ் ரெண்டு டிஃபரெண்ட் குரூப் வந்து ஃபார்ம் ஆகுது. சரி ஓகேடா ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே மாரி ஆப்பிரிக்கால இதே குரூப் இருந்துச்சு இல்லையா? ஸோ அவங்க எவல்யூஷன் ஆகி வந்தது தான் ஹோமோ சேப்பியன்ஸ்ன்னு சொல்றாங்க. அதாவது மாடர்ன் டே மனுஷங்க. ஸோ இப்போ எல்லாருமே வந்துட்டு காமனா சொல்ற ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நியண்டர்தால் இருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ அவங்க கூட மேட் பண்ணி அவங்களோட எவல்யூஷன்ல பங்கெடுத்த காரணத்தினால தான் இன்னைக்கு இந்த ஹோமோ சேப்பியன்ஸ் மனுஷங்க அதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் வந்துட்டு நியண்டர்தாலோடைய அந்த ஜீன்ஸும் அவங்களுடைய அந்த இதுதான் வந்துட்டு முக்கிய காரணம்னு சொல்லிட்டும் சொல்லப்படுது. இன்னொரு பாயிண்ட் ஆடடா வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இப்போ கரண்ட் மனுஷனுக்கு வந்துட்டு உடம்பு ஃபுல்லா முடி இருக்கு. இப்ப சன்ல இருந்து வந்து அ சூரிய கதிர்கள் வீசுதுன்னா, அதுக்கு வந்துட்டு ஸ்கின் லேயர்ஸ் ஒரு மாரி இருக்கு. அதுக்கப்புறம் பிரெக்னன்சி டைம்ல வந்துட்டு சில பல ஹார்மோன்ஸ்லாம் சுரக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸா வரும், கோவம் வருது. இது மாரி நெறைய விஷயங்கள் கெமிக்கலா நம்ம பாடியில நடக்குது இல்லையா? இதுக்கெல்லாம் முக்கியமான காரணமே நியண்டர்தா நியண்டர்தால்ல இருந்து நமக்கு கடத்தப்பட்ட அந்த சில ட்ரைட்ஸும், அந்த சில ஜீன்ஸ் தான் வந்துட்டு காரணம்னு சொல்றாங்க. இன்னொரு ஷாக்கிங் ஃபேக்டர் என்ன அப்படின்னா, கோவிட் வந்துச்சு இல்லைங்களா? Corona virus. So அந்த கொரோனா வைரஸ் நியண்டர்தாலோடைய அந்த ஜீன்ஸ், ட்ரைட்ஸ் எந்த மனுஷங்களுக்கு அதிகமா இருந்துச்சோ, அவங்கள இன்னுமே அதிகமா வந்துட்டு பாதிக்கப்பட்டுச்சுன்னு சொல்றாங்க. ஏன்னா, இதுக்கும் அதுக்கும் நெறையா சிமிலாரிட்டீஸ் இருந்ததாகவும் வந்துட்டு சொல்லப்படுது. ஸோ ஓவரால் நம்ம எவல்யூஷன்ல பார்த்தீங்கன்னா, ஃபைனலா சரி ஓகேடா எப்புட்றா மாடர்ன் டே மனுஷன் வந்து உருவானான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இப்ப நான் முன்னாடியே சொன்ன மாரி அந்த ஹைடல்பர்கன்சிஸ் அந்த ஒரு குரூப் பிரிஞ்சு போச்சு இல்லைங்களா? அங்கங்க யூரோப், ஏசியா ஏசியாக்கெல்லாம் போச்சுல்ல. அப்படி போனவங்க திருப்பியும் அங்கெல்லாம் சுத்தி முடிச்சுட்டு திருப்பியும் ஆப்பிரிக்காவுக்கு வந்து இங்க இருக்கிற நியண்டர்தால்ஸ் கூட வந்துட்டு மேட் பண்ணும்போது தான் இந்த ஹோமோ சேப்பியன்ஸ், அதாவது மாடர்ன் டே இந்த மனுஷனுடைய மூதாதையர்கள்லாம் வந்துட்டு அப்பதான் பொறக்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதன் மூலமாக தான் இன்னைக்கு நானும் இங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்றாங்க. சரி, முதல்ல பல்லுன்னு ஒண்ணு ஆரம்பிச்சியேப்பா, அது என்னாச்சுன்னு கேட்டீங்கன்னா, இந்த பல்லு எல்லாமே வந்துட்டு இன்னும் ஃபுல்லா ஆராய்ச்சி செய்யப்படல. இன்னும் அந்த பல்ல வச்சு என்னெல்லாம் கண்டுபிடிக்கலாம் அப்படின்ற ஆராய்ச்சி போயிட்டே தான் இருக்குது. இன்னும் ஒரு ஒரு சர்ப்ரைசிங்கான ஃபேக்ட் சொல்லணும் அப்படின்னா, இந்த பல்லு கண்டுபிடிச்சாங்க பார்த்தீங்களா? அந்த பல்லுல இருக்கிற ஒரு சில பாக்டீரியாஸ். ஸோ அத வச்சு என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, அது நம்மளுடைய பல்லுலயும் இருக்கு. இன்னும் இன்ஃபாக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பல் படிவங்கள் நான் சொன்னேன் இல்லையா? ஆ ஆஸ்ட்ரலோபிதகஸும் அப்புறம் வேற இன்னொரு இதுவும் கண்டு ஹோமோசாபியன்ஸும் கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதாவது ரெண்டு பேருமே மேட் பண்ணி ரெண்டு டிஃபரண்ட் ஸ்பீஷஸ் பேசிக்கா. இவங்க ரெண்டு பேரும் மேட் பண்ணி அதன் மூலமாக குழந்தை பொறந்திருக்கும் அப்படின்றதுக்கும் இந்த பற்கள் மூலமாக நிறையா அ பதில்களும் சொல்லப்படுது. ஸோ யா இது வந்து பேசினா பேசிக்கிட்டே போலாம். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. எனக்கு அப்படியே அ படிக்க படிக்க ரொம்ப சூப்பரா இருந்தது. ஆ இப்படிதான் அந்த மனுஷன் வந்திருப்பானா அப்படின்னு சொல்லிட்டு. So yeah that's it for today. And திருப்பியும் நிறைய பேர் கமெண்ட்லலாம் வந்துட்டு வேற போடுறாங்க. நீ போய் பார்த்தியாடா? நீ போய் கேட்டியாடான்னு சொல்லிட்டு. எதையுமே நான் போய் பார்க்கல. என்னால டைம் டிராவல் பண்ணி போகவும் முடியாது. இங்க புக்ஸ்லயும் சரி, நெட்ஸ்லயும் சரி, முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச ஆர் தெளிவான சோர்சஸ் மூலமாக நான் பார்த்து அத வந்து தான் ஷேர் பண்றேன். ஸோ அதனால இது எதுவுமே நான் போய் பார்க்கல. இது எதுவுமே நான் போய் வந்துட்டு பர்சனலா அனுபவிச்சுலாம் நான் சொல்ல கிடையாது. பட் எனிவேஸ் மேக்ஸிமம் எது ட்ரூத்துக்கு பக்கத்துல இருக்கோ அல்லது ட்ரூத்தா இருக்கோ அதான் நம்ம சொல்லிட்டு இருக்கோம். So yeah that's it for today. மீண்டும் ஒரு வீடியோ நாளை உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye.